tamilaga Vetri Kazhagamோட second மாநாடு தான் Madurai Maanadu. இந்த மாநாடுக்கு நல்ல எதிர்பார்ப்பு இருக்குது. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தளபதியோட அரசியல் பயணத்தை டர்னிங் பாயிண்ட்டாக மாற்ற போகிறது இந்த Madurai Maanadu தான். மதுரை மாநாடுல என்னென்னலாம் எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, தளபதி என்ன பேசினா நல்லா இருக்கும்னு இந்த வீடியோவில் தெல்ல தெளிவாக பார்க்கலாம். நான் தான் உங்கள் அல்லா பகேஷ். சேனலுடைய நேம் அல்லா பகேஷ் த்ரீ சிக்ஸ்டி. இந்த சேனலில் ரெகுலராக வீடியோக்களை அப்லோடு பண்ண போகிறோம். நீங்கள் இந்த வீடியோக்கள் எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாநாடுக்கு இடங்களை சூஸ் பண்ணும்போது திருச்சியும் மதுரை தான் இருந்தது. அதில் சூஸ் பண்ணது மதுரை தான். மதுரை ஏன் சூஸ் பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி தலைவர்களாக இருந்த விஜயகாந்த், ஜெயலலிதா, எம்ஜிஆர் இவங்க எல்லாருமே மதுரையில் தான் மாநாடை நடத்தியிருப்பாங்க. அவங்களுக்கு அது பயங்கரமான சக்ஸஸை கொடுத்தது. அதே சக்ஸஸ் ஃபார்முலாவை தான் தளபதியும் ஃபாலோ பண்ணுறாரு. கிட்டத்தட்ட இந்த மாநாடுல இருபது லட்சம் பேருக்கு மேலே வருவாங்கன்னு நம்ம tamilaga Vetri Kazhagam எதிர்பார்க்குறாங்க. கண்டிப்பாக இருபது லட்சம் பேர் வருவாங்களான்னு கேட்டிங்கன்னா வர வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. விக்கிரவாண்டியில் ஃபஸ்ட்டு மாநாடில் கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து பத்து லட்சம் கிட்ட பீப்புள்ஸ் அங்கே வந்திருந்தாங்க. ஃபஸ்ட்டு மாநாடுக்கே அவ்வளோ பயங்கரமான எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த செகண்ட் மாநாடு அதுவும் மதுரையில், மதுரை தளபதியோட கோட்டைன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல நடத்த நடத்துறதுனால பயங்கரமான எதிர்பார்ப்பே இருக்குது. அதே மாதிரி மதுரை தமிழ்நாடோட மிடில் ஏரியா, அதனால் எல்லா மக்களும் அந்த மதுரையில் உள்ள ஜாயின் பண்ண ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இருபது லட்சம் பீப்புள்ஸ் கிட்ட அந்த இடத்துல வருவாங்கன்னு ஸ்ட்ராங்காகவே சொல்லலாம். எல்லாருமே எதிர்பார்க்கிறது இது வரைக்கும் தளபதி அரசியல் பற்றி நிறைய பேசவே இல்லையே, யாரை பற்றியும் டைரக்டாக அட்டாக் பண்ணாமல் வெறும் ரெண்டு கட்சிகளை மட்டுமே டைரக்ட் அட்டாக் பண்ணுறாங்களே, மற்ற எல்லா கட்சி கிட்டகளிலிருந்து கூட்டணி எதிர்பார்க்கிறான்னு ஒரு கேள்வி இருக்குது. நிச்சயமாக இதுக்கு தளபதி பதில் சொல்லியே ஆகணும். யார் கூட கூட்டணி வைக்க போறாரு, இல்லை தனித்து தான் நிற்க போறாரான்னு அவர் ஒரு முற்றுப்புள்ளி வச்சாதான் தளபதியோட அடுத்த நகர்வே சூப்பராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த மாநாட்டுக்கு ஆல்ரெடி நிறைய பேர் வருவாங்கன்னு தான் நிறைய பேர் சொல்லிட்டே இருந்தாங்க, நிறைய பேர் வருவாங்கன்னு. ஆனால் யார் யார் வர போறாங்கன்னு கிளியராக தெரியல. மோஸ்ட்லி தளபதியை தான் மெயினாக வச்சு இந்த மாநாடே நடத்துவாங்கன்னு நான் நினைக்கிறேன். யாருமே சீஃப் கெஸ்ட்டாக வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. நிச்சயமாக Madurai Maanadu நல்லபடியாக நடந்து முடிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா தளபதி ஆல்ரெடி விக்கிரவாண்டியில் எது எதெல்லாம் தப்பாக பண்ணிட்டாங்களோ அது எல்லாமே சரி பண்ணி இந்த மதுரை மாநாடுல கரெக்டாக தான் நடத்த போகிறாங்க. ஆம்புலன்ஸ் இருக்குது, அதே மாதிரி தண்ணி குளம் ரெடி பண்ணியிருக்காங்க, எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனால் எல்லாருக்குமே சேஃப்டி பண்ணுற விதமாக இராணுவ படையை வச்சு தான் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது ஏற்ற மாதிரி நடந்துட்டுன்னு போங்கன்னு நம்ம தளபதியும் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக thalapathy fans எல்லாருமே கேட்டுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த மாநாடு ஒரு மாநாடா இல்லை பார்க்கான்னு தெரியல. ஏன்னா மதுரையில் இருக்கிற எல்லா பீப்புளும் அந்த மாநாடு நடக்கிற இடத்த வந்துட்டு ஏதோ பார்க்குக்கு சுற்றி பார்த்துட்டு போகிற மாதிரி போகிறாங்க. அந்த அளவுக்கு தளபதி மேலே அன்பு வச்சிருக்காங்க தமிழ்நாடு பீப்புள்ஸ். அதே மாதிரி மதுரை பீப்புள்ஸும் மாநாடுக்கு போகிற எல்லாருமே சேஃப்டியாக போயிட்டு வாங்க. நிச்சயமாக எல்லாருமே சேஃப்டியாக தான் போயிட்டு வருவாங்க. அதே மாதிரி அந்த மாநாடு நடக்கிற இடத்துல இப்போவே கூட்டம் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஆல்ரெடி நைட்டு வீடியோலாம் பார்த்தேன், ஏகப்பட்ட பேர் இப்போவே வந்து சேர்ந்துட்டாங்க போல் தளபதியோட மாநாடு நடக்கிற இடத்துல. அதே மாதிரி மதுரை பீப்புள்ஸ் எல்லாருமே அந்த ஊருக்காரங்களே யாருமே அந்த இடம் விட்டுட்டு போகாமல் இருக்காங்க. அப்போ எப்படி வரவங்களுக்கு இடம் இருக்குன்னு கிளியராக தெரியல. ஆனால் இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாநாடை நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாநாடாக இந்த Madurai Maanadu நடக்க போகுதுன்னு கிளியராக சொல்கிறான் பாருங்க. அதே மாதிரி thalapathy Speech தான் ஒன் ஆஃப் the highlight ஸ்பீச்சாக இருக்க போகுது. இந்த மாதிரி மதுரை மாநாடுக்கு நல்ல எதிர்பார்ப்பு இருக்குது, எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. தளபதி பேசின பிறகு அந்த மாநாடு எந்த அளவுக்கு ரீச் ஆக போகுது, தளபதி என்னென்னலாம் பேச போகிறாருன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஏதோ என்னால் முடிஞ்சது ஃபஸ்ட்டு வீடியோவே இந்த மாதிரி மேக் பண்ணியிருக்கேன். அப்கமிங் டேஸில் அப்கமிங் வீடியோஸில் கண்டிப்பாக குவாலிட்டி அதிகமாக்க தான் போகிறேன். பேச்சும் நல்லா தான் இருக்க போகுது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு வீடியோ நான் அப்லோடு பண்ணுறேன்.